பாம்பு கடிப்பது போல் கனவு கண்டால் என்ன பலன்? Welcome to கனவு பலன்கள் சேனல். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது பாம்பு கடிப்பது போல கனவு கண்டா என்ன மாதிரி பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கனவு கண்டா இதுவரை அனுபவித்த துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் உண்டாகும் அப்படிங்கிறதையும் கஷ்டமெல்லாம் மாறும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது தாங்க. அதே மாதிரி பணிகளில் எதிர்பார்த்த லாபம் வந்து உண்டாகும் அப்படிங்கிறதும், உங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ்ஸு நல்ல முறையில் உங்களுக்கு வெற்றி பெறும் அப்படிங்கிறதையும் குறிக்கக்கூடியது. அதே மாதிரி எதிர்பாராத உங்களுக்கு த- உங்களுக்கு தன வரவுகள் வந்து கிடைக்கும். யார்கிட்டயாச்சும் பணம் கொடுத்துருந்தீங்கன்னா ரொம்ப நாள் வராமல் இருந்தால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தங்க.